Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு lunch box recipe பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி பிரியாணி. இது ஃப்ரெஷ் பட்டாணி வச்சு செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பனிக்காலத்தில் தான் சீப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வச்சு செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பாருங்கள், மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு எடுத்துருக்கேன். நானும் சாப்பர் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எல்லாம் மிக்சியில் கூட ஓட்டிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பரெல்லாம் நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டு ஒரே ஒரு சுற்று எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். இது நல்லா பொரியணும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம் ஏற்கனவே சாப் பண்ணி வச்சுருக்க அந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது பாருங்கள், பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நான் முக்கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கீறிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா நமக்கு மசிகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் சீரக சம்பா அரிசி ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதோட நம்ம அந்த மசாலாவோட சேர்த்தி வதக்கிக்கலாம். அப்படி வதக்கும் போது நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம பத்து நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கோம். அதனால் ரெண்டு த ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதே அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தண்ணி அளவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, தண்ணி நல்லா வந்து இப்போ நுர கட்ட ஆரம்பிச்சிக்கிச்சு. இது கூட கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு குக்கரை நம்ம மூடி வச்சுக்கலாம். குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் நான் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பராக கம கமன்னு நமக்கு பட்டாணி பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம பட்டாணி பிரியாணி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.